வரைக்கும் 8,500,
அண்ணா 8500 சொன்னேன். இந்த 7 ரூபா சொன்னேண்ணா. இது 7 ரூபா சொன்னேன், 6 ரூபா 6500 பண்ணிக்கலாம்ண்ணா.
6,500னா பண்ணிக்கலாம்.
ஆமாம், 7 ரூபா சொன்னேன், 6500 பண்ணிக்கலாம்.
சரி ஓகே,
அது எத்தனை நாள் குட்டிங்க?
இது 1.5 மாதம் குட்டி ஒன்றா, 1 மாதம் குட்டி ஒன்றுண்ணா.
அது நாட்டாட்டு குட்டிங்களா இல்ல தலைச்சேரி அந்த மாதிரிங்களா?
இல்லை தலைச்சேரிண்ணா.
தலைச்சேரியா? ஓகே Okay okay.
ஆமாண்ணா.
ரெண்டுமே கிடாயி.
ஆமாண்ணா.
சரி ஓகே.
சரி ஓகே, அப்படியே அடுத்து
ம்.
ஆமா,
அண்ணா அது ஆப்ப.
சரி ஓகே, நம்ம பார்க்கலாம். கரும்போரா?
ஆமாண்ணா, கரும்பண்ணா.
கரும்போர், கருமரை, விதவிதமா சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
இது வந்து என்ன ரேட்டுமா வருது?
அது 3 ரூபா சொன்னேண்ணா இது.
3000 ரூபா.
ஆமாண்ணா.
எத்தனை நாளான குட்டி இது?
இது ஒரு மாதம் இருக்கும்ண்ணா.
ஒரு மாசமான குட்டி.
ஆமாம்
3000 ரூபா சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம்.
தலை கடிக்கிற கண்டிஷனா?
தலை கடிக்கிற கண்டிஷனாக இருந்தால் பால் போடணும்ண்ணா.
பால் போடணும்.
ஆமாம்.
சரி ஓகே. இது வந்து என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
2800 பண்ணிக்கலாம்ண்ணா.
2800னா பண்ணிக்கலாம்.
ஆமாண்ணா.
ஏன்னா இப்போ இது எந்த ஏரியா குட்டிமா?
நான் தூத்துக்குடி பக்கம் வள்ளியூர் சேர்ந்தவர்ண்ணா.
வள்ளியூர் சந்தை.
ஆமாம்.
அந்த ஏரியால பால் குட்டியே அதிகமாக கிடைக்காது. எல்லாமே ஓரளவுக்கு மேய்ச்சல் தரத்துல 5 மாசம் 6 மாசம் குட்டியை தான் கொடுப்பாங்க.
மேய்ச்சல் தூட்டி தான் கிடைக்கும். ஆமாண்ணா ஆமாண்ணா. போய் நேராக பட்டியலில் போய் எடுத்துகிட்டு வர்றதுண்ணா.
ஏன்னா பால் குட்டி அங்க ரேட் அதிகமாக தான் இருக்கு.
ஆமாண்ணா.
சரி ஓகே. இது வந்து ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
அண்ணா 2800 ரூவாண்ணா.
2800 ரூபா கொடுக்கலாம்.
ஆமாண்ணா.
சரி ஓகேம்மா. இந்த மாதிரி குட்டிகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ, கான்டாக்ட் பண்ணிக்கலாம்ண்ணா.
சரி ஓகே, அப்படியே அடுத்து பார்த்தோம்.
அண்ணா எல்லாம் பார்த்தாச்சு.
எல்லாமே பார்த்தாச்சு ஏகதேசம்.
ஆமாம்.
அப்படியே அந்த மேய்ச்சல் தரத்துல ஒரு 3 குட்டி வச்சிருக்கீங்க.
ஆ ஆ பாருங்க.
அது
ஆ இருக்குண்ணா பாருங்க.
இதெல்லாமே மேய்ச்சல் தரம்.
ஆமாண்ணா.
பூராமே கருங்குட்டி, சேலம் கருப்பு.
ஆமாம், சேலங்கருப்பு.
என்ன ரேட்டுமே வருது?
ஆமாம் அண்ணா. இது ரெண்டும் 12 ரூபா வரும்ண்ணா.
12 ரூபா ரெண்டையும் சேர்த்து.
ஆமாண்ணா, ரெண்டும் சேர்ந்து கிடா இதா ரெண்டும்.
எத்தனை நாளான குட்டி இது?
ஆ, இது பார்த்தீங்கன்னா 4 மாதம் குட்டிண்ணா.
4 மாசமான குட்டி, 12 ரூபா ரேட் சொல்றீங்க.
ஆமாண்ணா.
இது இந்த ஒரு குட்டி மட்டும்
இது 3500 சொன்னா. இது பொட்டை குட்டிண்ணா.
இதெல்லாமே ஆடு நல்லா பெருவிட்டா நார்மல் சைஸ் வரும், பெருவிட்டா வரும்.
பெருவட்டம் வரும்ண்ணா. இல்லை பெருவட்டம் வரும்ண்ணா. ஆமாண்ணா.
சரி ஓகே. அந்த மாதிரி குட்டிகள் வேணாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
கான்டாக்ட் பண்ணலாம்ண்ணா.
அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் சொல்லிருங்க, எந்தெந்த சந்தைக்கு போவீங்கன்னு சொல்லிருங்க. தேவைப்படுறவங்க அங்க வந்து வாங்கிக்குவாங்க.
ஆ சரிங்கண்ணா. என் நம்பர் கான்டாக்ட் நம்பர் 90 92 110 728ண்ணா. ஆமாம், இன்னொரு நம்பர் இருக்குது 97 51 97 47 92ண்ணா. நான் திங்கக்கிழமை Kunnathur வருவேண்ணா. செவ்வாய்க்கிழமை மதுரை பக்கம் வாடிப்பட்டி. புதன்கிழமை வீட்டில் தான் இருப்பேன். வியாழக்கிழமை ஒட்டன்சத்திரம்ண்ணா. வெள்ளிக்கிழமை கரூர் பக்கம் பாளையம்ண்ணா. வெள்ளிக்கிழமை ஈவினிங்கே முத்தூர்ண்ணா. சனிக்கிழமை காலையில் பார்த்தீங்கன்னா நரிக்கல்பட்டியில் பார்க்கலாம். எனக்கு நான் ஞாயிற்றுக்கிழமை காலையில் பார்த்தீங்கன்னா இங்கே பரமத்தி வேலூரில் பார்க்கலாம்ண்ணா.
சரி,
அப்புறம் திருப்பி இங்கே Kunnathur ல பார்க்கலாம்ண்ணா. Kunnathur.
நீங்க வந்து Kunnathur க்கு எத்தனை குட்டிகள் கொண்டாந்தீங்க?
ஆனால் ஒரு 30 கொண்டு வந்தேண்ணா. இங்கே ஒரு 10 வாங்கினேன்.
சாப்பாடு
நம்ம காசு சேல்ஸ் ஆயிடுச்சுன்னா ஒரு 10 இருக்குது, அவ்வளோதான் இருக்குது.
10 இருக்கு. சரி ஓகே.
ஆமாம்.
அப்படியே நம்ம பதிவுகள் பார்த்துட்டு கான்டாக்ட் பண்றவங்களுக்கு விலை கொஞ்சம் அனுசரிச்சு நல்ல தரமான குட்டிகளை கொடுங்க.
ஆ ஓ வாங்கிக்கலாம்ண்ணா.
தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய் பார்த்து பணத்திற்கு கூட வாங்கி வாங்கிக்கிறது.
ஆ சரிங்கண்ணா.
அடுத்து ஒரு நல்ல பதிவு சந்திப்போம்.
ஆ ஆ சரி.
வணக்கம்.
அப்படியே இந்த சைடு வந்துருச்சு.
அண்ணா.
அப்படியே பாத்தீங்கன்னா இங்க பால் தரல குட்டியில வச்சிருப்பீங்களா இருக்குது.
ஆமாண்ணா.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த ரெண்டு குட்டியும் எடுங்க, ஒரே மாதிரி இருக்கு பாருங்க.
அந்த ரெண்டு குட்டி எடுங்க. எப்படி இது ஒரு வாய்ப்பு இல்லைங்களா?
ரெண்டு ஒரே ஆட்டு குட்டிண்ணா.
ஓகே, ஒரு வாய்ப்பு இல்லை. ஒரு ரெண்டுமே கிடாங்களா மூட்டு குட்டிங்களா?
ஆமாம், ரெண்டு மூட்டு குட்டிண்ணா.
சரி, எத்தனை நாள் குட்டிங்க இதெல்லாம்?
ஆனால் இதெல்லாம் ஒரு மாதம் குட்டிண்ணா.
ஒரு மாசம் குட்டி. ஓகே ஓகே.
ஆமாண்ணா.
இதை எப்படி நாட்டாடு வருங்களா?
நாட்டு விளாடுதாண்ணா.
இந்த ரெண்டுமே மூட்டு குட்டி. என்ன ரேட்னா சொல்லிட்டு இருக்கிறீங்க?
ஆமாம் அண்ணா, 5.5 சொன்னேண்ணா.
5 சொல்லிருக்கீங்க. என்ன ரேட்ல கேட்டிருக்காங்க?
ஆமாம், 5 ரூபாண்ணா கொடுத்துடலாம்ண்ணா.
ஓகே ஓகே.
ம்.
சரி, இந்த மாதிரி குட்டிகள் எவ்வளவு கொண்டு வந்துட்டு இருக்கிறீங்க வாரம்?
ஆனால் வாரம் ஒரு 50 கொண்டு வருவோண்ணா.
50 கொண்டு வந்துட்டு இருக்கிறீங்க.
ஆமாம்.
சரி சரி. அப்படி இன்னும் சின்ன சின்ன குட்டிகள் இருக்க மாட்டிருக்கு, அதுல எடுங்க.
ஆ காட்டுறேண்ணா.
சின்ன சின்ன குட்டிகள் நிறைய வச்சிருக்காங்க நம்ம திண்டுக்கல் கொம்பேரிப்பட்டி முனியப்பன். Okay okay. இந்த வாரம் இந்த என்ன ரேட்ல ஸ்டார்ட் ஆகுதுங்க?
அண்ணா 1700 ரூபாய்க்கு ஸ்டார்ட் ஆகுதுண்ணா.
இப்ப நம்ம கையில வச்சிருக்கிறது 1700, நீங்க 3500 இருக்கிறீங்க.
இது 3500 ரெண்டும் சேர்த்து. குட்டி ஒன்று.
ஓ, குட்டி ஒண்ணா?
ஆமாம், ஜோடி சொல்லலை, குட்டி ஒன்று.
ஓகே ஓகே ஓகே. சரி சரி சரி.
ஆ ஆனால் மூட்டு குட்டி தாண்ணா.
ரெண்டுமே கிடாயா மூட்டு குட்டிங்களா? ரெண்டுமே மூட்டு குட்டி.
ஆமாம்
சரி, நம்ம போன வாரம் ஒரு 5 வெள்ளை குட்டி போட்டிருக்கிறோம். அதுல எத்தனை நாள் குட்டி போட்டிருக்கிறோம்?
ஆமாண்ணா. அது ஒரு 10 நாள்லேருந்து 15 நாள் குட்டி தாண்ணா.
அதுக்கெல்லாம் எப்படி உங்களுக்கு போன் என்ன பண்றாங்க?
ஃபோன் வருதுன்னா ஆனால் பால் குட்டி தானே அது, மேய்ச்சல் குட்டி இல்லைண்ணா. அது சொல்லித்தான் இருக்குண்ணா அதில்.
அதை நீங்க சொன்னீங்களா? சொல்லிட்டு தான் இருக்கிறீங்க.
ஆமாம்.
இருந்தாலும் அந்த குட்டி வேணும்னு கேக்குறாங்க.
ஆனால் வீடியோவில் பார்க்குற மட்டும் பார்க்க மாட்டாங்க. மேலே இது அமௌண்ட்டை மட்டும் பார்த்துட்டு ஃபோன் அடிக்கிறாங்க.
சரி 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 சரி.
அது வீடியோ பார்த்து பெரிய குட்டி மேய்ச்சல் குட்டின்னு பார்த்துட்டு ஃபோன் அடிக்கிறாங்க.
சரி, நம்ம கிட்ட மேய்ச்சல் குட்டி பார்க்கலாங்களா?
ஆ பார்க்கலாம்ண்ணா.
வாங்க, அப்படியே வாங்க, மேய்ச்சல் குட்டி பார்க்கலாம். பாத்தீங்கன்னா இந்த பக்கம் பாத்தீங்கன்னா கருப்பு குட்டி இப்ப பார்த்தோம். இப்ப பாத்தீங்கன்னா மேய்ச்சல் கொடியாட்டு குட்டிகள் அண்ணா சொல்லிட்டு இருக்காரு. வாங்க, அதையும் நம்ம என்ன ரேட் வரும் அப்படிங்கிற மாதிரி நம்ம கேட்போம். ஒரு செம்மறி குட்டி ஒண்ணு இருக்குது, அதையும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க. ஒரு அற்புதமான கொடியாட்டு குட்டியா இருக்கு. இது செம்பூருங்களா?
செம்பூர்ண்ணா.
சரி, எத்தனை நாள் குட்டிங்கண்ணா அது?
இது 1.5 மாதம் குட்டிண்ணா.
1.5 மாசம் குட்டி. என்ன ரேட் வருதுண்ணா?
4500 சொன்னேண்ணா.
4500 ரூபா வருது.
ஆமாண்ணா.
சூப்பரா இருக்குண்ணா. என்ன வெயிட் வரும் இப்போ?
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா 7 கிலோ வரும் இப்போ.
7 கிலோ வரும்.
ஆமாம்.
Okay okay okay. சரி, என்ன ரேட் சொல்லிட்டு இருக்கிறீங்க?
ஆனால் 4500 சொன்னேண்ணா.
என்ன 4500? நீங்க ரேட்டு கொஞ்சம் அதிகமாவே இருக்குதேண்ணா.
ஆமாம். ஆனால் கொடியாடை பொறுத்தவரை ரேட்டு கூட.
அப்படியா?
ஆமாண்ணா.
சரி, இந்த கொடியாட்டு குட்டிகளை எங்க இருந்து நீங்க வாங்கிட்டு வர்றீங்க?
ஆனால் தூத்துக்குடி பக்கம் வள்ளியூர் சேர்ந்தது நான் வாங்கிட்டு வந்தேன்.
வள்ளியூர் சந்தையில வாங்கிட்டு வர்றீங்க.
ஆமாம்.
சரி, என்ன மேய்ச்சல் இருக்காண்ணா?
ஆ மேய்ச்சல் நல்லா மேய்ச்சல் மேயம்னா இருந்தாலும் பால் போடணும்ண்ணா.
ஓ, மேய்ச்சல் மாதிரி இருந்தாலும் பால் போடணும்.
ஆமாம்.
Okay okay okay. அப்படியே வேற குட்டி எடுங்கண்ணா.
ஆ இருக்குண்ணா.
அங்க ஒரு குட்டி இருக்கு பாருண்ணா. அந்த குட்டி எடுங்கண்ணா.
ஆ
அவனை தாங்க எடுங்க. உனக்கு ரெண்டு பேருமே பையன் இல்லைங்களாண்ணா?
பையன் ஒன்று பிள்ளை ஒன்றுண்ணா.
ஓ, ரெண்டு பேரும் ஜோடி.
ஆமாம் ஆமாம்.
சரி சரி, ஒரு வாய்ப்பு இல்லைங்களா? ஓகே. சரி, ரெண்டுமே கெடாயா? ஒரு ஓ சரி, நான் ஜோடினே சொல்லிட்டீங்க.
இல்லை பையன் ஒன்று பிள்ளை ஒன்றுண்ணா. ஆ
சரி சரி, ஓகே. இது என்ன விலை சொல்லுங்க?
இது 8500 சொன்னண்ணா.
எத்தனை நாள் குட்டிங்க?
அண்ணா 1.5 மாதம் குட்டிண்ணா.
1.5 மாசம் குட்டி. என்ன ரேட்டு கொடுக்கலாம்?
ஆமாண்ணா. அண்ணா 8 ரூபாண்ணா கொடுத்துடலாம்ண்ணா.
8 ரூபானா கொடுத்தலாம்.
ஆமாம் ஆமாம்.
எல்லாமே அந்த ஒரே ஏரியால இருந்தா வள்ளிபுரம் ஒரே பட்டியல.
அதே ஒரே ஆமாம், ஒரே பட்டியல் எடுத்தது தாண்ணா.
அங்க வள்ளிபுரம் சந்தை எப்பங்க?
ஆமாம். சந்தை இல்லைண்ணா, பட்டியலில் போய் எடுத்ததுண்ணா.
ஓ, பட்டியலை நீங்க சொல்லி வச்சிருவீங்க.
ஆமாண்ணா. ஃபோன் பண்ணிடுவாங்கண்ணா.
அவங்க நம்மளுக்கு
ஃபோன் நம்பர் கொடுத்து வந்துட்டு ஃபோன் பண்ணிடுவாங்கண்ணா.
ஓ ஃபோன் பண்ணிடுவாங்க.
ஆமாண்ணா.
சரி சரி.
ம்.
இது என்ன விலைன்னா கொடுக்கலாம் ஃபைனலா?
அண்ணா 8 ரூபாண்ணா கொடுத்துடலாம்ண்ணா.
8 ரூபானா?
ஆமாண்ணா.
என்ன ஜோடி? அப்படின்னா ஒரு குட்டி 4000 ரூபா.
ஆமாம், ஜோடி 4000 ரூபாய்.
இதை பிறவை குட்டி மட்டும்?
அண்ணா பிறகு குட்டினா அண்ணா 3500 பிறகு குட்டிண்ணா. இது 4500 வரும்ண்ணா.
அப்படிங்களா?
ஆமாண்ணா.
சரி சரி சரி. Okay okay. நீங்க அப்படியே வேற எந்த காட்டுங்க. இந்த செம்மறி குட்டி இருக்கு பாருங்க, அதை எடுங்க.
ம் காட்டண்ணா. ஆமாம்.
செம்மறி குட்டி, கெடா குட்டியாட்டு இருக்குது.
ம், கிடாயிண்ணா.
எத்தனை நாள் குட்டிங்க இது?
ஆமாண்ணா. அண்ணா 2.5 மாதம் குட்டிண்ணா.
இது எப்படி மயிலம்பாடிங்களா?
மயிலம்பாடி தாண்ணா.
சரி, செம்மறினாவே மயிலம்பாடி தானா?
மயிலம்பாடி தாண்ணா.
ஓகே, இது என்ன ரேட்டு வருங்க?
அண்ணா 5 ரூபா சொன்னா.
5000 ரூபா சொல்றீங்க. என்ன ரேட்னா கொடுக்கலாம்?
ஆமாம், 4500 கொடுத்துடலாம்ண்ணா. 4500 கொடுத்துடலாம்ண்ணா.
4500 ரூபா கொடுக்கலாம். என்ன ரேட்டு வரைக்கும் கேட்டிருக்காங்க?
ஆமாண்ணா. ஆனால் 4 ரூபா 3,800 வரலும் கேட்டிருக்காங்கண்ணா.
3800 வரைக்கும் கேட்டிருக்காங்க.
3,800 4 ரூபா வரலும் கேட்டாங்கண்ணா.
இப்ப நம்ம கிட்ட இந்த வாரம் என்ன தரத்துல இருந்து குட்டிகள் வந்துட்டு இருக்கு
ஆனால் மேய்ச்சல் தரத்துலேயும் வந்திருக்கு, பால் தரத்துலேயும் வந்திருக்குண்ணா.
அப்படின்னு இந்த கன்னி குட்டி ஒண்ணு இருக்க மாட்டிருக்கு, அது எடுங்கண்ணா.
ஆமாண்ணா.
ஆஹா, இது நல்லா இருக்க மாட்டிருக்கு.
ஆமாண்ணா. பால் கண்டி தானப்பா, பெறா குட்டி தாண்ணா.
அது ஏன் இது பிறவை குட்டி. ஓகே ஓகே சரி, இது என்ன ரேட்டு வருங்க?
அண்ணா 4 ரூபா சொன்னா.
4000 ரூபா சொல்லிட்டு இருக்கீங்க. என்ன எதை எடுத்தாலும் 4 ரூபா 3500 ரூபானே சொல்லிட்டு.
ஆமாம், 3500. அண்ணா குட்டி பேர் தான் நம்ம 1.5 மாதத்து குட்டிண்ணா.
1.5 மாசம் குட்டியா?
ஆமாண்ணா.
சரி, ஓகே. 1.5 மாசம் குட்டிங்கிறீங்க. 4000. ஏன்னா நம்ம பதிவு பாட்டு வர்றவங்க எல்லாமே ஒரு கம்மி ரேட்ல இருக்குன்னு தான் வந்துட்டு இருக்கிறாங்க.
ஆமாம், கம்மி ரேட்டுன்னா இங்கே இருக்கு, சின்ன குட்டி இருக்கு, 20 நாள் குட்டி இருக்கு.
அந்த குட்டி தானா?
ஆமாம், கம்மி ரேட்டுண்ணா.
இப்போ இது 4000 ரூபா சொல்றீங்க, வந்து வாங்குறாங்களா?
குட்டி தெளிவான குட்டியா வாங்கிட்டு இருக்காங்க. தெளிவான குட்டி பாக்குறவங்க இருக்காங்கல்ல, காசை பார்க்காம தெளிவான குட்டி பாக்குறவங்க இருக்காங்கல்ல.
ம்,
காசு பாக்குறவங்க 500 1000த்துல பாக்குறவங்க அங்கிட்டு இருக்குது, 2000 ரூபாய்க்கு உள்ள இங்கிட்டு இருக்கிற.
காசுக்கேத்த தோசை அப்படிங்க நம்ம நண்பர் சொல்லுவா.
ஆமா, அது மாதிரிதான்.
அப்படி வேற அங்க நின்றுருக்காரு பாருங்க.
ஆமா. ஆ.
சரி, இது என்ன விலைன்னா கொடுப்பீங்க?
ஆனா 3500 கொடுத்துடலாம்ண்ணா.
3500 ரூபா.
ஆமா.
ஒரு 3 ரூபானா கொடுக்கலாமா?
நான் அப்படியா 3 300 ரூபான்னு கொடுத்துடலாம்ண்ணா.
3 300 ரவுண்டா 3 ரூபானே.
ஆமாண்ணா.
என்னங்க நம்ம சப்ஸ்கிரைபருக்கு?
இல்லை அப்படி ஆகாதுண்ணா. ஆகாதுண்ணா. வந்தா கொஞ்சம் அனுசரிச்சு வாங்கிக்கலாம்ண்ணா.
சரிங்க சரிங்க. அப்படிங்க ஒரு வெள்ளைக்குட்டி அதை பார்த்துட்டுமா?
நான் தான் தலைச்சேரி இருக்கு, 2 குட்டி இருக்கு.
அதை எடுங்க. தலைச்சேரிங்களா?
ஆமா, தலைச்சேரி 2 குட்டி.
இது ரெண்டுமே தலைச்சேரிங்களா?
ஆமாண்ணா,
ஓ, இது தலைச்சேரின்னு சொல்ல, இதுவும் தலைச்சேரியா?
ரெண்டும் தலைச்சேரி தாண்ணா.
இது தலைச்சேரின்னு கூட ஒத்துக்கல. இது எப்படிங்க மூக்கு வேற மாதிரி இருக்கு?
நான் ரெண்டு. ஆனா கருப்புல கூட இருக்குண்ணா தலைச்சேரி இருக்குண்ணா.
கருப்புலையும் கூட இருக்கா?
ஆமாண்ணா.
எத்தனை வகையான தலைச்சேரி இருக்கு?
ஆனா 7 வகை இருக்குண்ணா.
இப்ப தூத்துக்குடி ஆடுனா நீங்க ஏதோ சொல்றீங்க.
11 வகை இருக்காது.
தூத்துக்குடி. இந்த தலைச்சேரி எங்க, எந்த லைன்ல?
ஆனா இங்க நம்ம திருப்பூர் கணக்கு பாக்குறது தானே.
திருப்பூர் தானா?
ஆமாண்ணா.
ஓகே சரி. என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க? எத்தனை நாள் குட்டி?
ஆனா இது 7500 சொன்னா 7 ரூபா கொடுத்துலான்னு.
7 ரூபான்னு கொடுக்கலாம் ஜோடி.
ஆமா, ஜோடி இல்ல 2 கிடாய்.
ஏன்னா ஒவ்வொரு குட்டி சொல்லுங்க.
ஒவ்வொரு குட்டினா 4 ரூபா கிடையாது வரும்னா 3500 வரும்ண்ணா.
அப்படியா? சரி, நீங்க எப்ப கேட்டாலும் ஒவ்வொரு குட்டி சொல்லுங்க.
ஆமா,
நான் 8 ரூபா 7 ரூபான்னு சொல்லும் போது மக்கள் ரெண்டு ரொம்ப விலை அதிகமா இருக்குமான்னு நினைச்சிட்டு போறாங்க.
ஜோடி சொல்றேன்ல.
அதுக்கு தான் நான் கேட்கறேன்.
ஆ ஆ சரிண்ணா சரி.
சரி, இந்த ஒரு குட்டி, இந்த ரோஸ் பிங்க் மூக்கு 3500 ரூபா.
இது 3500 சொன்னா.
இதுங்கண்ணா ஏன் அதுக்கு இதுக்கு டிஃப்ரெண்ட்?
இது 4 ரூபா சொன்னா. இது கொஞ்சம் 1.5 மாசம் குட்டினா, இது 1 மாசம் குட்டினா.
ஓ சரி சரி. அந்த 1.5 மாசம் நாளை எச்சாக எச்சாக உங்களுக்கு ரேட் எச்சாகுது.
நாள் கணக்கு தானே. கொஞ்சம் பெருங்குட்டியா இருக்கும், சின்ன குட்டியா இருக்கும்ல.
ஓ, பெருங்குட்டி.
ஆ
ஓகே சரி. அப்படியே இன்னொரு குட்டி இருக்க மாட்டேங்குது, படுத்துட்டு இருக்கான் பாருங்க.
ம்
அவன் எடுங்க. இவன் என்ன ரேட்டு வரானுங்க? பையனா இவன்?
பையன்தான்.
இவனா? சரி சரி, அப்பா சொன்ன மாதிரி பையன் தாங்க.
ஆ ம் 3500.
சரி, இவன் என்ன ரேட்டுங்க? 3500 ரூபா.
ஆமாம்.
இல்லைங்க, எல்லாம் 3000 ரூபாய்க்கு மேலதான் இன்னைக்கு.
ஆனால் ஒரு மாதத்துலேருந்து மேற்கொண்ட கொண்டு போயிட்டுனா ரேட்டு கூட தானே வரும்.
சரி.
கொடியாட்டை பொறுத்தவரை ரேட்டு கூட தானே.
இப்போ நம்ம இப்போ காமிச்சது எல்லாமே கொடியாடு தான்.
கொடியாடு முக்காவாசி கொடியாடு ஆமாம், அவ்வளோதான் காட்டினேன்.
கொடியாடு, தலைச்சேரி இந்த மாதிரி தான் காமிச்சிருக்கிறீங்க. நாட்டாடுகள் அது அதிகமாக வரலையா?
நாட்டாடு வரல, கொண்டு வரலண்ணா. கொண்டு வந்தது பூரா சேல்ஸ் ஆகிக்கிறேன், முன்னாடியே சேல்ஸ் ஆயிடுச்சு.
கொண்டு வரல. இந்த வாரம் விற்பனை எப்படி உங்களுக்கு?
ஆ பரவாயில்லண்ணா, பரவாயில்லண்ணா.
பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி இருக்கா? சரிங்க. சரி, இது என்ன ரேட்டு கொடுக்கலாம்?
அண்ணா 3 ரூபாண்ணா கொடுத்துடலாம்ண்ணா.
3 ரூபா கொடுத்துடலாம், அது கம்மி ஆகாது.
ஆமாம், அது கம்மியாகாதுண்ணா.
ஓகே ஓகே சரி, நம்ம எந்த ஊர் போறீங்க சந்தைகளுக்கெல்லாம்?
நான் திங்கக்கிழமை Kunnathur ண்ணா, செவ்வாய்க்கிழமை மதுரை பக்கம் வாடிப்பட்டிண்ணா, புதன்கிழமை வீட்டில் தானே இருப்பேன்.
ம், வீட்டில் தான் இருப்பீங்க.
ஆமாம், வியாழக்கிழமை ஒட்டன்சத்திரம்ண்ணா.
வாரத்தில் எத்தனை நாளுக்கு உங்களுக்கு ரெஸ்ட் கிடைக்கும்?
ஒரு நாள் தான் ரெஸ்ட்டு.
அந்த ஒரு நாளையும் நாங்கள் ஃபோன் பண்ணியே கொண்டு வரோம் அப்படிங்கிறீங்களா?
இல்லை இல்லை இல்லை, ஃபோன் பண்ணுறாங்களா?
நிறைய ஃபோன் வருதுன்னு அம்மா சொன்னாங்க.
ஆனால் ஃபோன் பண்ணுறாங்களா கொண்டுறதுலாம் இல்லை, சும்மா பேசணும். உள்ள பேசினா தான் அவங்க வாங்க வருவாங்க.
இல்லை போன வாரம் ஃபோன் பண்ணீங்க, இன்னும் சார்ஜ் போடுறக்கே நேரம் இல்லைண்ணா அப்படின்னீங்க.
ஃபோனை அட்டன். ஆமாம் ஆமாண்ணா, சார்ஜ் போடுறதுக்காக நேரம் வேணுமில்லண்ணா. ஆனால் ஃபோன் பண்ணுறவங்க 8 மணிக்கு மேலே பண்ணுவாங்கண்ணா நைட்டு. காலையில் 8 மணிக்கு மேலே பண்ணுங்க. காலையில் 8 மணிக்கு உள்ள சந்தையில் தான் இருப்பேன்.
அதை சொல்லுங்க தான் சொல்றேன்.
சந்தையில் தான் இருப்பேன். 8 மணிக்கு உள்ள சந்தையில் இருப்பேன். இங்கே வர்றவங்க மட்டும் 8 மணிக்கு உள்ள பண்ணுங்க. வராங்க வேஸ்ட்டாக வர்றாங்க.
அதான் குட்டி வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கன்னு சொல்லிருங்க.
ஆமாம் ஆமாம், தேவையில்லாம.
அது தேவையில்லாம டீட்டெயில்ஸ் கேட்குறேன் அதெல்லாம் குட்டி வேணுங்கிற கண்டிப்பா வாங்குறவன் கால் பண்ணுங்க.
ஆமாம், கால் பண்ண வாங்குறவங்க கால் பண்ணுங்க. சும்மா வேஸ்ட்டாக கால் பண்ண வேணாம்.
சரி சரி. நம்ம கிட்ட என்ன வேலையில இருந்து
டீட்டெயில் கேட்குறவங்களும் கால் பண்ணுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. கால் பண்ணுங்க. அர்ஜென்ட்னா மட்டும் கால் பண்ணுங்க டீட்டெயிலில். ம், வேண்டாம்.
ஓகே, இல்லைன்னா வேண்டாம், இதுக்கு அனாவசியமா டைம் வேஸ்ட் பண்ணிட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஆமாம் ஆமாம்
பார்த்தீங்கன்னா நிறைய குட்டிகள் விற்பனை கொண்டு வந்திருக்காரு. இந்த மாதிரி கொடியாடுகள், நாட்டாடுகள், இது ஒவ்வொரு வாரத்துக்கு ஒவ்வொரு மாதிரி மாறும்.
ஆமாம்.
ரேட் எப்படின்னா ஒரே வாரத்துக்கு ஒரு
ஆனால் ஒரே மாதிரி இருக்காதுண்ணா, ரேட்டு மட்டும் மாறிட்டே இருக்கும்.
மாறிட்டே இருக்கும்.
ஆமாம், தங்க விலையோட இது டிஃப்ரெண்ட் ஆகும்.
என்னண்ணா சொல்றீங்க?
ஆமாம் ஆமாம்.
75,000க்கு விற்கிதுண்ணா.
ஆனால் தங்கத்தை கூட வாங்கிடலாம்ண்ணா, இதை வாங்க முடியாதுண்ணா.
எங்கெங்க வாங்க முடியுது ஏங்க நீங்க வேற.
என்னண்ணா தங்கம் இப்போ போறேன்னு அரை கிலோ வேணும்னா ஒரு கிலோ வேணும்னா வாங்கிட்டு போயிடலாம். காசு கொடுத்தானே வாங்கிட்டு போயிடலாம். இதை போய் வாங்க சொல்லுங்க பாப்பா.
என்னங்க 400 ரூபா அரைக்கலாம் விற்கிதுங்க.
100 கோடியா இருந்தால் வாங்க சொல்லுங்க. ஆனால் அதுதான் சொல்கிறேன்.
சரி சரி சரி, ஓகே. நல்லா அழகா பேசுனீங்க. இந்த மாதிரி குட்டிகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
நான் கான்டாக்ட் பண்ணலாம். 90 92 110 728ண்ணா.
90 92 110 728 இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம்.
ஆமாண்ணா, கான்டாக்ட் பண்ணலாம்ண்ணா. இன்னொரு நம்பர் இருக்குண்ணா.
வார வாரம் Kunnathur சந்தைக்கு வந்துட்டு இருக்கிறீங்க.
இன்னொரு நம்பர் இருக்கு.
சொல்லுங்க.
97 51 97 47 92ண்ணா.
97 51 97 47 92.
ஆமாங்க.
Okay okay. அப்படியே நிறைய பேர்கள் வந்துட்டு இருக்கிறாங்க லைன்ல.
ம்,
நல்லூர்ல இருந்து மோட்டார் செல்லும் எல்லாம் நல்லா தான் இருக்கு. யாரும் போட்டிருக்கிறாங்க நம்மளுக்கு. ஓகே சரிங்க. இந்த மாதிரி குட்டிகள் ரெகுலரா கொண்டு வந்துட்டு இருக்கிறீங்க.
ரெகுலர் தானே கொண்டு வந்துட்டு இருக்கேன்.
எத்தனை வருஷமா வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறீங்க நீங்க?
நான் அப்பா காலத்துலேருந்து பண்ணிட்டு இருக்கேன் நான்.
அது ஓகேங்க. ஆனா ஒரு குட்டியை பார்த்தோம்னா இந்த குட்டி தான் அது நல்லா குட்டி.
ஆ
இதை பார்த்தீங்கன்னா 3 மாச குட்டி, 1 மாச குட்டின்னு எடுக்கிறீங்களா? இங்க இதெல்லாம் சொல்றீங்களா?
ஆ குடி தர. ஆமாண்ணா.
இங்க இருக்கிற குட்டியெல்லாம் பூரா 1 மாச குட்டி, 2 மாச குட்டின்னு அதை பார்த்து உங்களுக்கு தெரிஞ்சிரும்.
ஆமாம், பார்த்தாலே தெரியும்ண்ணா.
அது பார்த்தாவே கண்டுபிடிச்சுக்கிறீங்க.
பார்த்தா தெரியும்ண்ணா. குட்டி கால் ஊக்கத்தை பார்த்தீங்கன்னா குட்டி வெட்டு பாரு, ஒட்டு பார்த்தாலே தெரியும்ண்ணா.
ஓகே.
பெரிய பெருசா இருக்கா சின்னதா இருக்கான்னு நீட்டு போக்கா இருக்கான்னு.
எந்த குட்டி நல்லா நீட்டு போக்கா வரும் எல்லாமே தெரிஞ்சுக்கிறீங்க.
ஆமாம் ஆமாண்ணா.
ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. இந்நேரம் இந்த பிஸிலையும் எங்களுக்கு டைம் ஒதுக்குனதுக்கு வாழ்க வளமுடன். உங்க நம்பர் நாங்கள் டிஸ்பிளேல கொடுக்குறோம்.
ஆ ஆ நன்றி.
உங்களுக்காக நம்ம மக்கள் வண்டி என்னைக்குமே காத்துட்டு இருக்கு. ஓகே, ரொம்ப நன்றி.
ஆ நன்றி நன்றி.
பார்த்தீங்கன்னா இதுதான் திருப்பூர்ல நடக்கிற Kunnathur ஆட்டுச்சந்தை. வாரந்தோறும் திங்கட்கிழமை நடக்கும். நம்ம ஆட்டு சந்தைக்குள்ள எல்லாம் போடுறோம். ஆட்டுக்குட்டிகளுக்கு மட்டுமே விற்பனை வீடியோ போட்டுருக்கோம். இங்க பாருங்க, எல்லாருமே ஆட்டுக்குட்டிகள் விற்பனை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இந்த லைன்ல பாருங்க, நிறைய பேர் ஆட்டுக்குட்டிகள் விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க. இது இந்த இடம் மட்டும்தான் ஆட்டுக்குட்டிகள் விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க. பாருங்க, இந்த கருப்பாடுகளை என்ன ரேட்டுக்கு போகுதுன்னா, இந்த கருப்பாடு என்ன ரேட்டுக்கு போகுதுங்க?
ரெண்டும் 12 ரூபா சொன்னீங்கண்ணா.
ரெண்டு வந்து 12,000 ரூபா சொல்லியிருக்காரு.
ஆமாண்ணா.
மேய்ச்சல் தரத்துல இருக்குங்களா?
ஆனால் நல்ல மேய்ச்சல் தரோம்ண்ணா.
நல்ல மேய்ச்சல் தரம், நல்லா சேலம் கருப்பு தானுங்க.
ஆமாண்ணா ஆமாண்ணா.
நல்லா பெருவுத்தா வருங்களா?
நல்ல பெருவட்டான கடாய்ண்ணா.
பெருவுத்தான கடை.
ஆமாண்ணா.
ஓகே ஓகே, சரி. அதனால பெருவிட்டான கடாய் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஆமாம்
இந்த மாதிரி கடையெல்லாம் வேணா நீங்க Kunnathur வரலாம். அவர் எந்தெந்த சந்தைகள் சொன்னாலும் பரவாயில்ல, ஆனா திருப்பூர் மாவட்டத்துல இந்த சந்தை அமைஞ்சிருக்கு. ஒரு அற்புதமான சந்தை அப்படின்னு சொல்லலாம். வாரந்தோறும் திங்கட்கிழமை கிட்டத்தட்ட பல வருடமா இங்க நடந்திருக்கு. இந்த ஊர் பேரை பார்த்தீங்கன்னா ஆதி Kunnathur அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம், ஆதி Kunnathur.
ஆதி Kunnathur பாத்தீங்கன்னா இது ரொம்ப நாளா இந்த ஊர் தோணுனதுனால அதனால ஆதி Kunnathur னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ஆமாண்ணா, ஆதி Kunnathur ண்ணா.
இந்த இடத்துக்கு வாங்க, வாரந்தோறும் திங்கட்கிழமை ஒரு அற்புதமான சந்தை நடந்திருக்கு. இங்க கோழிச்சந்தை, ஆட்டுச்சந்தை, அப்புறம் பாத்தீங்கன்னா அதிகமா இப்ப நாய்க்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க.
ஆமாம், நாய்க்குட்டி கொண்டு வந்துட்டு இருக்காங்க.
சரி சரி, ஓகே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இது போல் நல்ல பதிவில் சந்திப்போம்.
கொண்டாம்மா. ஹலோ, ஆமாங்கண்ணா, எங்கேருந்து பேசுறீங்க?